Sarathivel'n Universe சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று நாம் தேள் Scorpion பற்றி இப்பொழுது பார்க்கலாம். தேள் Scorpion என்பது கணுக்காலிகள் பிரிவைச் சேர்ந்த உயிரினமாகும். தேள்கள் அராக்னிட்ஸ் எனப்படும் விலங்குகளின் குழுவைச் சேர்ந்த சிறிய உயிரினங்கள். தேள்களில் கருந்தேள், செந்தேள் உள்ளிட்ட பல வகைகள் உள்ளன. தேள்களின் ஆயுட்காலம் நான்கு முதல் இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகும். தேள்களின் அளவு ஒன்று புள்ளி மூன்று சென்டிமீட்டர் முதல் இருபத்தொன்று சென்டிமீட்டர் வரை மாறுபடும். சுமார் ஆயிரத்து நானூறு வெவ்வேறு இனங்கள் உள்ளன. அவற்றில் இருபத்தைந்து இனங்கள் மட்டுமே ஒரு நபரின் மரணத்தை ஏற்படுத்தும் விஷம் என்று அறியப்படுகிறது. அனைத்து தேளினங்களும் நச்சுக் கொடுக்கினைக் கொண்டிருந்தாலும் பெரும்பாலானவற்றின் நஞ்சு மனிதர்களுக்கு ஆபத்தை விளைவிப்பதில்லை. தேள்கள் மிக நீண்ட ஆயுட்காலம் கொண்டவை. அவர்கள் காடுகளில் பத்து ஆண்டுகள் வரை வாழ முடியும் மற்றும் சிறைப்பிடிக்கப்பட்ட தேள்கள் சுமார் இருபத்தைந்து ஆண்டுகள் வரை வாழும். அண்டார்டிகாவைத் தவிர உலகெங்கிலும் உள்ள அனைத்து வாழ்விடங்களிலும் அவை காணப்படுகின்றன. அவை பரந்த அளவிலான சுற்றுச்சூழல் நிலைமைகளுக்கு ஏற்றதாக இருப்பதைக் காட்டுகிறது. காடுகள், புதர்கள், மறைவான பகுதிகளில் வாழ்கின்றன. இவை பூச்சிகளையும் பிற சிறிய உயிரினங்களையும் உண்டு வாழ்கின்றன. அவை பூச்சிகள், சிலந்திகள், பல்லிகள், எலிகள் போன்றவற்றை உண்கின்றன. அவர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட நீருக்கடியில் இருக்க முடியும் மற்றும் ஒரு வருடம் உணவு இல்லாமல் இருந்து இன்னும் உயிர் வாழ முடியும். இது ஆறு கால்களும் இரண்டு முன்பக்கக் கொடுக்குகளும் கொண்டிருக்கும். இதன் வால் கணுக்களாகவும் நுனியில் ஒரு நச்சுத்தன்மையுள்ள கூர்மையான கொடுக்கும் கொண்டிருக்கும். முன்பக்கக் கொடுக்குகள் இரையை கவ்விப் பிடிப்பதற்கும் பின்பக்கக் கொடுக்கு இரை அல்லது எதிரிகள் மீது நஞ்சை பாய்ச்சிக் கொள்வதற்கும் உதவுகின்றன. தேள்கள் மையத்தில் ஒரு வெளிப்படையான ஜோடி கண்களைத் தவிர ஐந்து முதல் பத்து வரை சிறிய கண்களைக் கொண்டுள்ளனர். இவ்வளவு கண்கள் இருந்தும் அவர்களுக்கு நல்ல பார்வை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் அவை புற ஊதா ஒளி, நிலவொளி மற்றும் நட்சத்திர ஒளி ஆகியவற்றிற்கு உணர்திறன் கொண்டவை. இதனால் அவை இரவில் கூட பொருட்களைப் பார்க்க முடியும். புற ஊதா ஒளி விழும்போது ஒளிரும் சில இரசாயனங்கள் உள்ளன. இரவில் வேட்டையாடும் போது ஒருவரையொருவர் கண்டுபிடிக்க உதவுகிறது. இது சூரிய ஒளியில் இருந்து அவர்களை பாதுகாக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இனப்பெருக்கம் செய்கிற பெண் தேள் ஒன்றிலிருந்து நூறு குட்டிகள் வரை இடும். தேள்கள் பிறந்தவுடன் குறிப்பிட்ட பருவத்தை எட்டும் வரை தாயின் முதுகில் வைத்து பராமரிக்கப்படுகின்றன. எல்லா குட்டிகளையும் தன்னுடைய முதுகில் சுமந்து கொண்டு வேறு இடத்துக்கு இடம்பெயரும். தேள் கடுமையான வறண்ட சூழலிலும் உயிர் வாழ்கிறது. தேள் உணவிலிருந்து பெறும் ஈரப்பதத்தில் மட்டும்தான் உயிர் வாழ்கிறது. ஆக்சிஜனில் பத்தில் ஒரு பங்கு மட்டுமே அவை உயிர் வாழத் தேவைப்படுகின்றன. தேள்கள் எந்த உயிரினத்தை இரையாக பிடித்தாலும் அவற்றை திரவ வடிவத்தில் மட்டுமே உட்கொள்ள முடியும். அதனால் பிடிக்கிற இரையை நன்கு குறித்து திரவமாகவே உள்ளே அனுப்புகின்றன. ஏதேனும் இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டால் சராசரியாக ஆறு நாட்களுக்கு அவர்கள் மூச்சு பிடித்துக் கொள்ள முடியும். Sarathivel Universe சேனலை பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில பார்க்கலாம். நன்றி, வணக்கம் கூறுவது உங்கள் சாரதிவேல்.